இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்தில் உள்ள முக்கியமான நூறு வினாக்களை நம்ம பார்க்க போகிறோம். நாமக்கல் கவிஞர் கீழ்கண்ட எதனை குறிக்கோளாக கொள்ள வேண்டும் என்கின்றார்? நாமக்கல் கவிஞர் கீழ்கண்ட எதனை குறிக்கோளாக கொள்ள வேண்டும் என்கின்றார்? கொல்லாமையை. கொல்லாமையை குறிக்கோளாக கொள்ள வேண்டும் என்று நாமக்கல் கவிஞர் கூறுகின்றார். கொல்லாமையை குறிக்கோளாக கொள்ள வேண்டும் என்று நாமக்கல் கவிஞர் குறிப்பிடுகின்றார். கீழ்கண்டவற்றுள் எது முற்றிய லுகரச் சொல்? புகு. விடு, புகு இது எல்லாமே முற்றிய லுகரச் சொல். கீழ்கண்டவற்றுள் எது முற்றிய லுகரச் சொல்? புகு. டேஷ் செல்வம் சான்றோர்களால் ஆராயப்படும். பொறாமை உள்ளவனினுடைய செல்வமானது சான்றோர்களால் ஆராயப்படும். பொறாமை உள்ளவனின் செல்வமானது சான்றோர்களால் ஆராயப்படும். பல வகையான கப்பல் பெயர்களை குறிப்பிடக்கூடிய நூல் எது? சேந்தன் திவாகரம். பல வகையான கப்பல் பெயர்களை குறிப்பிடுகின்ற நூல் எது? சேந்தன் திவாகரம். சிந்தனை களஞ்சியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? முனிசாமி. சிந்தனை களஞ்சியம் என்ற நூலின் ஆசிரியர் முனிசாமி. பொன்மழை பொழிந்தது போல என்ற பாடலில் இடம்பெறுகின்ற அணி இல்பொருள் உவமையணி. பொன்மழை பொழிந்தது போல் என்ற பாடலில் இடம்பெறுகின்ற அணி இல்பொருள் உவமையணி. பொன்மழை எங்கேயுமே பொழியாது. மழைன்னு சொன்னாலே அது நீர் தான். நீரால் தான் மழை பொழியும். இதில் வந்து பொன்மழை பொழிந்தது போல, பொன்மழை எந்த இடத்துலையுமே பொழியாது. தங்க காசு மழை எங்கேயுமே பொழியாது. இல்லாத ஒன்றை உரு உருவகப்படுத்தி உவமைப்படுத்தி சொல்லியிருக்கிறதுனால இது வந்து இல்பொருள் உவமை அணி. இல்லாத ஒன்றை, நடக்காத ஒன்றை உவமைப்படுத்தி சொல்லியிருக்கிறதுனால இது வந்து இல்பொருள் உவமை அணி. காயிதே மில்லத் என்ற அரபு சொல்லின் பொருள் என்ன? சமுதாய வழிகாட்டி. காயிதே மில்லத் என்ற அரபு சொல்லின் பொருள் என்ன? சமுதாய வழிகாட்டி. இதுவும் ரொம்ப முக்கியமானது. காயிதே மில்லத் என்பது ஒரு அரபு சொல். காயிதே மில்லத் என்பது ஒரு அரபு சொல். தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என அழைக்கப்படுவது எது? பாளையங்கோட்டை. தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என்று அழைக்கப்படுவது பாளையங்கோட்டை. நாமக்கல் கவிஞர் கீழ்கண்ட எதனை கொள்கையாக கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார்? பொய்யாமையை. நாமக்கல் கவிஞர் எதனை கொள்கையாக கொள்ள வேண்டும் என்கின்றார்? பொய்யாமையை. பொய்யாமையை கொள்கையாகவும் கொல்லாமையை குறிக்கோளாகவும் கொள்ள வேண்டும் என்று நாமக்கல் கவிஞர் குறிப்பிடுகின்றார். கொல்லாமையை குறிக்கோளாகவும் பொய்யாமையை கொள்கையாகவும் கொள்ள வேண்டும் என்று நாமக்கல் கவிஞர் குறிப்பிடுகின்றார்.
குற்றியலிகரம் எத்தனை இடங்களில் வரும்? இரண்டு இடங்களில் வரும். குற்றியலிகரம் இரண்டு இடங்களில் வரும். புலி தங்கிய குகை என்பது புறநானூற்றில் எத்தனையாவது பாடலாக உள்ளது? இதை எழுதியவர் வந்து காவற்பெண்டு. புலி தங்கிய குகை இது ஒரு புறநானூற்று பாடல். இதை எழுதியவர் வந்து காவற்பெண்டு. இது எத்தனாவது பாடலாக உள்ளது? புறநானூற்றில் புறநானூற்றில் நானூறு பாடல்கள் உள்ளன. இது வந்து எண்பத்தி ஆறாவது பாடலாக உள்ளது. புலி தங்கிய குகை என்பது புறநானூற்றில் எண்பத்தி ஆறாவது பாடலாக உள்ளது. தமிழர்கள் பெரிய நீர்நிலையை கடக்க பயன்படுத்தியது எது? நாவாய். நாவாய் என்பதற்கு கப்பல் என்று பொருள். படகு, தோணி, ஓடம் இது எல்லாமே சிறிய நீர்களை நீர்நிலைகளை கடக்க பயன்படுத்தப்படக்கூடிய பொருட்கள். நாவாய் அப்படின்னா பெரிய நீர்நிலையை கடக்க பயன்படுத்தியது. தமிழர்கள் பெரிய நீர்நிலையை கடக்க நாவாயை பயன்படுத்தினர். அகலம் என்ற சொல்லின் என்ற பொருளின் ஓரெழுத்து ஒரு மொழி யாது? யா. யா அப்படின்னா அகலம் என்று பொருள். கை அப்படின்னா ஒழுக்கம் என்று பொருள். மோ என்றால் மோத்தல் என்று பொருள். பே என்றால் மேகம் என்பது பொருள். யா அப்படின்னா அகலம் என்பது பொருள். அகலம் என்றால் யா. பூமியை அகல்விளக்காகவும் கடலை நெய்யாகவும் பாடிய ஆழ்வார் பொய்கை ஆழ்வார். இவர் முதல் ஆழ்வார். பூமியை அகல் விளக்காகவும் கடலை நெய்யாகவும், பூமியை வந்து விளக்காட்டும், அந்த பூமியை சுற்றி இருக்கக்கூடிய கடலை வந்து நெய்யாகவும் உருவகப்படுத்தி பாடியவர் யாருன்னா பொய்கை ஆழ்வார். பயணம் என்ற சிறுகதையின் ஆசிரியர் பாவண்ணன். இதை நம்ம வந்து ரைமிங்காக வச்சுக்கலாம். பயணம் பாவண்ணன், பயணம் பாவண்ணன். பயணம் என்ற சிறுகதையின் ஆசிரியர் பாவண்ணன். பண்டை தமிழகத்தில் வணிகம் நடைபெற்ற பேட்டை என்ற ஊரானது நெல்லை நகரின் எந்த திசையில் உள்ளது? மேற்கு திசையில் உள்ளது. பண்டை தமிழகத்தில் வணிகம் நடைபெற்ற பேட்டை என்ற ஊரானது நெல்லை நகரின் எந்த திசையில் உள்ளது? மேற்கு திசையில் உள்ளது. மலையருவி என்ற நூலினை தொகுத்தவர் யார்? ஜெகநாதன். மலையருவி என்ற நூலினை தொகுத்தவர் ஜெகநாதன். அன்பையும் அறத்தையும் தூண்டுவதாக நாமக்கல் கவிஞர் எதனை குறிப்பிடுகின்றார்? தமிழ் மொழியை தான். அன்பையும் அறத்தையும் தூண்டுவதாக நாமக்கல் கவிஞர் குறிப்பிடுவது தமிழ் மொழியை. தமிழ் மொழி அன்பையும் அறத்தையும் தூண்டுவதாக நாமக்கல் கவிஞர் குறிப்பிடுகின்றார்.
மொழி, அரில், பதுக்கை என்ற சொல்லானது கீழ்கண்ட எதனை குறிக்கின்றது? காட்டினை குறிக்கின்றது. மொழி, அரில், பதுக்கை என்ற சொல்லானது கீழ்கண்ட எதனை குறிக்கின்றதுன்னா காட்டை குறிக்கின்றது. ஜாஸ்தி என்ற சொல்லினுடைய பொருள் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா மிகுதியாக உள்ளது. என்னிடம் பேனாக்கள் ஜாஸ்தியாக உள்ளன அப்படின்னா என்னிடம் பேனாக்கள் மிகுதியாக உள்ளன, மிகுதி அப்படிங்கிற பொருள். தமிழர்கள் கப்பல் கட்டும்போது கப்பலின் பக்கத்திற்கு பயன்படுத்திய மரம் எது? தேக்கு மரத்தை தான் பயன்படுத்தினார்கள். தமிழர்கள் கப்பலினை கட்டும்போது அந்த கப்பலினுடைய பக்கவாட்டிற்கு பயன்படுத்திய மரம் எதனால் ஆக்கப்பட்டதுன்னா தேக்கினால் ஆக்கப்பட்ட மரமாகும். காலத்தை காட்டும் பகுபத உறுப்பு எது? இடைநிலை. என கின்று, கிரு, கின்று, ஆ நின்று இதெல்லாமே பகுபத உறுப்பிலக்கணத்தில் வரக்கூடிய இடைநிலைகள். இந்த கின்று இதெல்லாம் வந்து நிகழ்கால இடைநிலை. அப்படி அந்த கின்று அப்படிங்கிறது வந்து இடைநிலை. இது நிகழ்காலத்தை குறிப்பிக்கிறதுனால இது நிகழ்கால இடைநிலை. வரு காலத்தை குறிப்பதனால எது காலத்தை குறிக்கும்னா இடைநிலை தான் காலத்தை குறிக்கும். பகுபத உறுப்புகளில் எது காலத்தை குறிக்கும்னா இடைநிலை தான் காலத்தை குறிக்கும். அதாவது நிகழ்கால இடைநிலை, இறந்த கால இடைநிலை, எதிர்கால இடைநிலை, இவ்வாறு மூன்று வகையான இடைநிலைகள் உள்ளன. இது எல்லாமே காலத்தை குறிக்கின்ற மூன்று வகையான இடைநிலைகள். காலத்தை காட்டும் பகுபத உறுப்பு இடைநிலை. அந்தாதி என்பது கீழ்கண்ட எந்த இலக்கியத்தின் வகையாகும்? சிற்றிலக்கிய வகை. அந்தாதி என்பது சிற்றிலக்கிய வகை. பள்ளு அதுவும் ஒரு சிற்றிலக்கிய வகைதான். அந்தாதி இதுவும் ஒரு சிற்றிலக்கிய வகைதான். மல்லிகை சூடினாள் என்பது எவ்வகை ஆகுபெயர்? பொருளாகு பெயர். மல்லிகை என்பது ஒரு பொருள். அந்த பொருளை அவள் சூடியிருப்பதனால மல்லிகை சூடினாள் என்பது பொருளாகு பெயர். குழி என்பது நில அளவையின் பெயர். குழி அப்படிங்கிறது வந்து நில அளவையின் பெயர். கீழ்கண்டவற்றுள் எது முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர்? பேறு அப்படிங்கிறது முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். பேறு அதாவது பெரு அப்படிங்கிறதானது பேறு என தெரிந்து வந்துள்ளது. இன்னொரு எக்ஸாம்பிள் வந்து கேடு, அதுவும் முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். பேறு, கேடு இது எல்லாமே முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். சங்கொலி என்ற நூலின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர். என் கதை, சங்கொலி இது எல்லாமே நாமக்கல் கவிஞரினுடைய நூல்கள்தான். சங்கொலி இது வந்து நாமக்கல் கவிஞர் எழுதினது. கொல்லிப்பாவை என்ற சிற்றிதழை நடத்தியவர் ராஜமார்த்தாண்டன். கொல்லிப்பாவை என்ற சிற்றிதழை நடத்தியவர் ராஜமார்த்தாண்டன். விடுதலைக்கு பின்னர் முத்துராமலிங்க தேவர் நடத்திய நேதாஜி என்பது ஒரு வார இதழ். முத்துராமலிங்க தேவரினுடைய அரசியல் குருதான் நேதாஜி. விடுதலை நாடு விடுதலை அடைந்த பிறகு முத்துராமலிங்க தேவர் ஒரு வார இதழை நடத்தினார். அந்த வார இதழுக்கு பேர் வந்து நேதாஜி. அவருடைய அரசியல் குருவோட பெயரையே அவர் வந்து அவருடைய வார இதழுக்கும் அவர் வைத்துள்ளார். சமுக்கு என்ற கருவியை கப்பலில் பயன்படுத்தியதை கூறும் நூல் கப்பல் சாத்திரம். சமுக்கு என்ற கருவியை கப்பலில் பயன்படுத்தியதை கூறும் நூல் கப்பல் சாத்திரம். தஞ்சை பெரிய கோவிலில் யாருடைய வாழ்க்கை வரலாறு சுவரோவியமாக வரையப்பட்டுள்ளது? சுந்தரரினுடைய வாழ்க்கை வரலாறு. இவருக்கு இன்னொரு பேர் உண்டு, தம்பிரான் தோழன். தம்பிரான் தோழன் இதுவும் சுந்தரனுடைய மற்றொரு பெயர். அதாவது சிவபெருமானினுடைய நெருங்கிய நண்பர் என்பது பொருள். தம்பிரான் தோழன் அப்படின்னா சிவபெருமானினுடைய நெருங்கிய நண்பர் என்பது பொருள். இந்த சுந்தரர் எழுது சுந்தரனுடைய வாழ்க்கை வரலாறு தான் தஞ்சை பெரிய கோவிலின் சுவரோவியமாக வரையப்பட்டுள்ளது. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் இரண்டாம் திருவந்தாதியை பாடியவர் யார்? பூதத்தாழ்வார். முதலாம் திருவந்தாதியை பாடியவர் பொய்கை ஆழ்வார். இரண்டாவது திருவந்தாதியை பாடியவர் பூதத்தாழ்வார். இதில் கேட்டிருக்கிறது இரண்டாவது திருவந்தாதியை பாடியவர் யாருன்னா பூதத்தாழ்வார். அடுக்கு தொடரில் ஒரு சொல் எத்தனை முறை அடுக்கி வருகின்றது? நான்கு முறை வரை அடுக்கி வருகின்றது. அடுக்கு தொடரில் ஒரு சொல்லானது நான்கு முறை வரை அடுக்கி வருகின்றது. பூம்புகார் கடற்கரையின் சிற்ப கலைக்கூடம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. பூம்புகார் கடற்கரையில் சிற்ப கலைக்கூடம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. நெறி என்ற சொல்லினுடைய பொருள் வழி. நெறி அப்படின்னா வழி என்பது பொருளாகும். இந்திய அரசால் முத்துராமலிங்க தேவருக்கு தபால் தலை வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. இந்திய அரசால் முத்துராமலிங்க தேவருக்கு தபால் தலை வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு. பெரிய கப்பலில் உள்ள பொருட்களை தோணிகள் மூலம் கரைக்கு கொண்டு வந்த செய்தியை கூறுகின்ற நூல் புறநானூறு. பெரிய கப்பலில் உள்ள பொருட்களை தோணிகள் மூலம் கரைக்கு கொண்டு வந்த செய்தியை கூறுகின்ற நூலானது புறநானூறு. கீழ்கண்டவற்றுள் புனையா ஓவியம் பற்றி குறிப்பிடுகின்ற நூல் மணிமேகலை. புனையா ஓவியம் கடுப்ப புனவில் அப்படின்னு ஒரு லைன் வரும். இதை எழு இது வந்து எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னா மணிமேகலையிலிருந்து எடுக்கப்பட்டது. புனையா ஓவியம் மணிமேகலை. இன்சொல் விளைநிலனோ ஈதலே வித்தாக என தொடங்கக்கூடிய பாடலானது அறநெறிச்சாரத்தின் எத்தனாவது பாடல்? பதினைந்தாவது பாடல். இன்சொல் விளைநிலனோ ஈதலே வித்தாக என தொடங்குகின்ற அறநெறிச்சாரத்தினுடைய எத்தனாவது பாடல்? பதினைந்தாவது பாடல். இனிப்பு தின்றான் என்பது எவ்வகை ஆகுபெயர்? இனிப்பு தின்றான் என்பது பண்பாகு பெயர். இனிப்பை தின்றான், இனிப்பு இது வந்து பண்பாகு பெயர். உலக தமிழ்ச் சங்கம் மதுரையில் திறந்து வைக்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு. உலக தமிழ்ச் சங்கம் மதுரையில் திறந்து வைக்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு. வள்ளுவர் கோட்டம் என்ற கலைக்கூடம் கீழ்கண்ட எந்த ஊரின் தேர் அமைப்பில் வடிவமைக்கப்பட்டுள்ளது? திருவாரூர் தேர். திருவாரூர் அப்படின்னாலே தேருக்கு தான் ஃபேமஸ். அதனால் எந்த ஊரினுடைய தேர் அமைப்பில் இது அமைக்கப்பட்டுள்ளதுன்னா திருவாரூர் தேர் அமைப்பில் அமைக்கப்பட்டுள்ளது. கீழ்த்திசை நூலகம் எங்கு காணப்படுகின்றது? சென்னையில். கீழ்த்திசை சுவடி நூலகம் வரும். இது எங்கு அமைக்கப்பட்டுள்ளதுன்னா சென்னையில் அமைக்கப்பட்டுள்ளது. முல்லைக்கு தேர் தந்து மலைமேகத்தை விட புகழ்பெற்ற மன்னன் பாரி மன்னன். முல்லைக்கு தேர் தந்தான் பாரி. அவன் மலை மேகத்தை விட புகழ்பெற்ற முல்லைக்கு தேர் தந்து மலை மேகத்தை விட புகழ்பெற்ற மன்னன் பாரி மன்னன். இவன் கடையேழு வள்ளல்களுள் ஒருவன். அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் என்ற கவிதையில் நாவல் பழத்திற்கு உவமையாக கூறப்படுவது எது? கோலி குண்டு. அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் என்ற கவிதையில் நாவல் பழத்திற்கு உவமையாக கூறப்படுவது கோழிக்குண்டு. முத்துராமலிங்க தேவரின் பேச்சு சிங்கத்தின் முழக்கம் போல இருந்தது என்று குறிப்பிட்டவர் யார்? அறிஞர் அண்ணா. முத்துராமலிங்க தேவரினுடைய பேச்சானது ஒரு சிங்கத்தின் முழக்கம் போல இருந்தது என்று அவரை போற்றி புகழ்ந்தவர் யாருன்னா அறிஞர் அண்ணா. ஜூல்ஸ் வெர்ன் எந்த நாட்டை சேர்ந்தவர்? பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர். ஜூல்ஸ் வெர்ன் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர். உவேசா நூலகத்தில் உள்ள மொத்த ஓலைச்சுவடிகளின் எண்ணிக்கை இருபத்தொன்று இருபத்தெட்டு. உவேசா நூலகத்தில் உள்ள மொத்த ஓலைச்சுவடிகளின் எண்ணிக்கை இருபத்தி ஒன்று இருபத்தி எட்டு. உலகம் உண்ண உண் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் பாரதிதாசன். உலகம் உண்ண உண் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் பாரதிதாசன். இரட்டை கிளவியில் ஒரு சொல் எத்தனை முறை வரை வருகின்றது? இரண்டு முறை வரை வருகின்றது. அடுக்கு தொடரில் ஒரு சொல்லானது நான்கு முறை வரை அடுக்கி வரும். இரட்டை கிளவியில் ஒரே சொல்லானது இரண்டு முறை வரை வரும். அவ்வளோதான். இனி பார்ட் டூ வீடியோவை நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.